ஒரு கிராமத்தில் நிக் என்ற ஒருவன் வாழ்ந்து கொண்டிருந்தான். அவன் தனது நேர்மை மற்றும் கடின உழைப்புக்காக அனைவராலும் மதிக்கப்பட்டான். சிறு வயதிலிருந்து அவன் தந்தையுடன் சேர்ந்து பால் விற்பனை செய்து வந்தான். ஆண்டுகள் சென்றாலும் நிக் பல எருமைகளைச் சம்பாதித்துவிட்டான். அவற்றை மிகவும் நேசித்தான். ஒவ்வொரு ஆண்டும் போல இந்த ஆண்டும் நிக் ஒரு புதிய எருமையை வாங்குவதற்காக மாடுவிலக்கு திருவிழாவிற்கு சென்றான். பரபரப்பான சந்தை வழியாக நடந்து கொண்டு இருந்தபோது ஒரு பழக்கமுள்ள குரல் அவனை வரவேற்றது. ஏ நிக், எப்படி இருக்கிறாய்? வணக்கம், நன்றாக இருக்கிறேன். நீங்களா? நிக் மகிழ்ச்சியாக பதிலளித்தான். நான் நன்றாக இருக்கிறேன். இந்த வருடம் எந்த எருமையை வாங்கப் போறீங்க? நிக் சிரித்து, முதலில் எல்லா எருமைகளையும் பார்த்த பிறகு சொல்லுகிறேன் என்றான். எருமைகளை கவனமாக ஆய்வு செய்த பிறகு அவன் ஒரு எருமையை சியந்து, இந்த எருமை மிகவும் ஆரோக்கியமாக தோன்றுகிறது. இதன் பெயர் என்ன என்று கேட்டான். விற்பனையாளர் மகிழ்ச்சியுடன் சொன்னார், நிக், உனக்கு மிகச்சிறந்த கண். இது எனக்கு மிகவும் பிடித்தது. இதை நான் டார்லோ என அழைக்கிறேன். இது நிறைய பால் தரும், உன்னை ஏமாற்றாது. அதில் ஈர்க்கப்பட்ட நிக் டார்லோவை வாங்கி அவளை கயிற்றில் பிடித்து வீட்டிற்கு திரும்பச் சென்றான். அவன் பாதை ஒரு அடர்ந்த காடு வழியாக இருந்தது. நடந்து கொண்டிருந்தபோது அடியெடுத்து வைத்த ஒருவன் திடீரென காட்டின் இருண்ட மூலையில் இருந்து தோன்றினான். அவன் கையில் ஒரு தடிக்கட்டையை பிடித்து ஆவேசமாக அசைத்து கூறினான், ஏய் பால் வியாபாரி, இந்த எருமையை உடனே என்னிடம் ஒப்புக்கொடு. இல்லையெனில் உனக்கு தீய விளைவுகள் ஏற்படும். நிக் பயந்தாலும் அமைதியாக இருந்தான். ஆனால் நான் பால் வியாபாரி என்று உனக்கு தெரிகிறதா என்று கேட்டான், நேரத்தை வாங்க முயன்று. அவன் கிண்டலுடன் கூறினான், முட்டாள், நீ பால் வியாபாரி இல்லையென்றால் இந்த எருமையை என்ன செய்யப் போகிறாய்? ஊறுகாய் விற்கப் போகிறாயா? நிக் இந்த மனிதரை சமாதானப்படுத்த முடியாது என்று உணர்ந்தான். சில வினாடிகளுக்கு யோசித்தான். பின்னர் ஆழ்ந்த மூச்சுவிட்டு, சரி, இந்த எருமையை எடுத்து செல். அது இனி உனது என்றான். நிக்கின் மாறிய குணம் மனிதரை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. அவன் கயிற்றை பிடித்து சென்றுவிட ஆவலுடன் இருந்தபோது நிக் மெதுவாக பேசினான், சகோ, நீ எருமையை எடுத்து கொண்டாய். ஆனால் நான் வீடு திரும்பும்போது என்னிடத்தில் எதுவும் இல்லாமல் போனால் அது பரிதாபமாக இருக்கும். உன்னிடம் இந்த குச்சி இருக்கிறதே, அதைத்தான் எனக்கு கொடு. அந்த மனிதன் யோசித்தான், நான் ஏற்கனவே இந்த எருமையை பெற்றுவிட்டேன். இந்த குச்சியை என்ன செய்யப் போகிறேன் என்று நினைத்தான். அதை திருப்பித் தருவது தப்பில்லை என்று எண்ணி குச்சியை நிக்கிடம் கொடுத்தான்.
நிக் கையில் குச்சியை பிடித்தவுடன் அவன் குணம் மாறிவிட்டது. உறுதியான குரலில் அவன் கூறினான், ஏய், கயிற்றை உடனே திருப்பித்தா, இல்லையெனில் உன் தலையில் அடித்து நொறுக்கி விடுவேன். அந்த மனிதன் பயந்து போய் தன் முட்டாள்தனத்தை உணர்ந்தான். உடனே கயிற்றை நிக்கிடம் திருப்பித் தந்தான். இங்கே எருமையை எடுத்துக்கொள், என் குச்சியை திருப்பிக் கொடுங்கள் என்று பரிதாபமாக கேட்டான். ஆனால் நிக் அவனை நோக்கி கூறினான், எந்த குச்சி? உன்னிடம் எதுவும் இல்லை. மன்னிக்க அதிகாரம் யாரிடம் இருக்கிறதோ அவர்களிடம் எல்லாமே இருக்கும். இப்போது இங்கு இருந்து போ. அந்த மனிதன் தப்பித்துவிட விரைந்து ஓடிவிட்டான். நிக் தனது நாணயத்தையும் புத்திசாலித்தனத்தையும் கொண்டு தனது டார்லோவுடன் வீடு திரும்பினான். கதை மொழி. நடுக்கூட்டமும் நேர்த்தியான யோசனைகளும் கடினமான சூழ்நிலைகளை கையாள உதவும்.